அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to channel all is well my dear. அல்ஹம்துலில்லாஹ். நம்மளுடைய வாழ்க்கையை நிம்மதியாகவும் நேரான வழியிலையும் எந்தவித குறுக்கீடும் இல்லாமல் என்னென்னைக்கும் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் செல்லணும் அப்படின்னா நமக்கு ரெண்டு முக்கியமான விஷயங்கள் தேவை. அதில் ஒன்று அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை பின்பற்றணும், அடுத்தது ரசூல்லாவோட வழிமுறைகளை பின்பற்றணும். இது ரெண்டுமே நம்ம வாழ்க்கையில் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய தடைகளாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே நமக்கு ஈஸியாக அமையும். அந்த வகையில் ரசூல்லாவுடைய வார்த்தைகளை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதலாவது எண்ணம் போல் வாழ்வு. ரசூலா சொல்லும்போது செயல்கள் அனைத்தும் எண்ணங்கள் படி தான் அமையுது. ஒவ்வொருவருக்கும் அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான் கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம நல்லதே நினைக்கும் போது நிச்சயமாக நல்லதை தவிர வேற எதுவும் நடக்க வாய்ப்பில்லை. அடுத்தது பிறர் குறைய மறைத்திடுங்கள். அதாவது அடுத்தவங்களோட குறைய மறைக்கிறதுனால நமக்கு என்ன நன்மை அப்படின்னா, யார் ஒரு முஸ்லீமின் குறைய மறைக்கிறாங்களோ அவங்களுடைய குறைய மறுமை நாளில் அல்லாஹ்வும் மறைக்கிறான். அப்போ அடுத்தவங்களுடைய குறைய நம்ம மறைக்கிறது மூலியமா மறுமை நாளில் அல்லாஹ் நம்ம குறைய மறைக்கக்கூடியவனா இருக்கான். இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திட்டு அடுத்தவங்களோட குறைய ஆராயாம அவங்களுடைய குறைகளை மறைப்போம். அடுத்து மனம் கெட்டால் மதியும் கெடும். ரசூலா சொல்லும்போது உடல்ல ஒரு சதை துண்டு இருக்கு, அது ஒழுங்கா இருந்தா உடல் முழுவதுமே ஒழுங்கா இருக்கும். அது சீர்குலைந்துடுச்சு அப்படின்னா முழு உடலும் சீர்குலைந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா அதுதான் இதயம் அப்படின்னு. அதாவது நம்மளுடைய உள்ளத்தை வந்து சீர்குலையாம வழி பெறலாம இருக்கணும் அப்படின்னா அதுக்கு முக்கியம் அல்லாஹ்வுடைய வார்த்தைகளும் ரசூலாவுடைய வழிமுறைகளும் தான். ஏன்னா அது ஒழுங்கா இருந்தாதான் நம்மளுடைய வாழ்க்கை சீராக அமையும். அடுத்து நம்மளுடைய சொர்க்கத்துல நுழையணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஈஸியான வழி இருக்கு. என்னன்னா மக்களை அதிகமாக சொர்க்கத்தில் புகுத்துறது எது அப்படின்னா இறையச்சமும் நற்குணமும் தான் அப்படின்னு ரசூலா சொல்லியிருக்காங்க. அப்ப அல்லாஹ்வை அதிகம் அதிகம் அஞ்சக்கூடியவர்களாகவும் நல்ல எண்ணங்களும் நல்ல குணங்களும் உடையவர்களாக நம்ம இருக்கும்போது ஈஸியாக சொர்க்கத்துல நுழையலாம். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களும் நமக்கு எப்போதுமே இருக்கக்கூடியது. ஏன்னா இறையச்சம் உடையவர்கள் அல்லாஹ் நேசிக்கக்கூடியவனாக இருக்கான். என்னென்னைக்கும் நற்குணம் உடையவர்களாக இருக்கும்போது நம்மளை சுற்றியுள்ள அனைத்து தீங்குகளையும் நீக்கக்கூடியவன் அல்லாஹ் ரஹ்மான் மட்டும்தான். அடுத்து நம்ம இந்த விஷயங்களை பாரமாக நினைக்கக்கூடாது. அது என்னென்ன அப்படின்னா இரண்டு தொழுகைகள் வந்து முனாஃபிக்குங்களுக்கு, அதாவது நய வஞ்சகர்களுக்கு பாரமாக இருக்கும். அது ஃபஜ்ருடைய ஜமாத்தும் இஷாவுடைய ஜமாத்தும். அப்போ ஃபஜ்ரும் இஷாவும் நம்ம தொழறதுல எந்த ஒரு சுமையும் எந்த ஒரு தயக்கமோ எந்த ஒரு ஒரு சோர்வோ காட்டக்கூடாது. ஏன்னா இது ரெண்டு தொழுகைகளுமே கஷ்டமாக இருக்கிறது முனாஃபிக்குங்களுக்கு தான். அதனால் எந்த ஒரு தொழுகையிலையுமே அல்லாஹ்வை வணங்கக்கூடிய, அல்லாஹ்வை அல்லாஹ் கிட்ட பேசக்கூடிய வாய்ப்பை நம்ம வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. அந்த வகையில் ரசூலா சொல்லும்போது இது ரெண்டுல உள்ள நன்மைகளை அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா பள்ளிக்கு தவழ்ந்தாவது வந்து தொழுகையில் கலந்துப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த ரெண்டு தொழுகையுமே எப்போவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து பிறர் துன்பத்தை நீக்கிறதுனால நமக்கு என்ன கிடைக்க போகுது? யார் ஒரு முஸ்லீமோட துன்பத்தை நீக்கிறாங்களோ அவரை விட்டும் அல்லாஹ் மறுமை நாளில் ஏதோ ஒரு துன்பங்களை நம்மளை விட்டு நீக்கிறான். அப்போ அடுத்தவங்களோட கஷ்டத்தை நம்ம கஷ்டமாக பார்க்கும்போது நிச்சயமாக அல்லாஹ் ரஹ்மான் நம்மளுடைய இருக்கான். அந்த நமக்கு அந்த அவங்களோட கஷ்டத்தை நீக்கிறதுக்கு எந்த வகையில் உதவுறோமோ அதை விட பெரிய வகையில் நமக்கு நம்மளுடைய துன்பங்களை நீக்கிறதுக்கு நிச்சயமாக இவ்வுலகிலையும் உதவுவான். அதே நேரத்தில் மறுமையிலையும் அல்லாஹ் ஒரு துன்பத்தை நமக்கு நீக்கிறான். அதனால் அடுத்தவங்க கஷ்டப்படும் போது நம்ம மகிழ்ச்சி பெறக்கூடாது. எப்படியாவது அவங்க துன்பத்தை விட்டு நீக்கிறதுக்கு நம்மளான உதவியை செய்யணும். அடுத்து உங்களுடைய தேவையை அல்லாஹ் நிறைவேற்றணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? பிறரது அநீதிக்கு ஆளாகும்படி கைவிட்டு விடவும் மாட்டான். எவன் தன் சகோதரனின் தேவையை நிறைவு செய்வதில் ஈடுபடுகிறாரோ அவரது தேவையை நிறைவு செய்வதில் அல்லாஹ் ஈடுபடுகிறான். அப்போ நம்ம அடுத்தவங்களோட கஷ்டத்தையோ அவங்களுடைய தேவையோ நிறைவு செய்யறதுக்காக அவங்களுக்கு நம்ம உதவுறோம் அப்படின்னா அப்போ அல்லாஹ் நம்மளுடைய தேவைகளை நம்மளுடைய எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி அதை நிறைவேற்றுறதுக்கு நிச்சயமா அல்லாஹ் நமக்கு உதவுறான். அப்போ அடுத்தவங்களுக்கு நம்ம நல்லதே நினைக்கும் போது, அவங்களுடைய கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு உதவும் போது, அவங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுறதுக்கு உதவும் போது அந்த செயல்கள் அனைத்திலும் நமக்கும் அல்லாஹ் ரஹ்மான் உதவக்கூடியவனா இருக்காங்கிறத என்னன்னைக்கும் மறந்துடக்கூடாது. அடுத்து இந்த அடையாளங்கள் நவுதுபில்லா எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நம்மளுடைய வாழ்க்கையில நம்மள்கிட்ட இருக்காம பார்த்துக்கணும். ஏன்னா இந்த மூன்று அடையாளங்களும் நயவஞ்சகனுடைய அடையாளங்கள். பேசினால் பொய் பேசுறது, வாக்குறுதி கொடுத்தா அதை மாறு செய்யறது, ஒரு பொருள் அல்லது ஒரு ஏதாவது ஒரு விஷயங்கள் அமானிதமா ஒப்படைக்கப்பட்டா அதுல மோசடி செய்யறது. இந்த மூன்று தீய பண்புகளும் என்னென்னைக்கும் நம்ம கிட்ட இருக்கக்கூடாது, நம்மளை சார்ந்தவங்கள்ட்டே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல நம்ம ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த மூன்று பண்புகளும் நயவஞ்சகனுடைய அடையாளங்கள். இவைகளிலிருந்து வல்ல ரஹ்மான் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது பொறாமை ஆபத்து. அதாவது பொறாமைங்கிற ஒரு எண்ணம் நமக்கு ரொம்ப ரொம்ப ஆபத்தை தரக்கூடியது. அதை ரசூலா சொல்லும்போது, பொறாமை கொள்ளாதிருக்கும்படி உங்களை எச்சரிக்கிறேன், ஏனெனில் நெருப்பு விறகை தின்று விடுவதை போன்று பொறாமை நற்செயல்களை தின்றுவிடும். இந்த பண்பு இருந்து அப்படின்னா நம்மளுடைய நற்செயல்கள் அனைத்துமே அழிந்துவிடும் அப்படின்னு ரசூலா எச்சரிச்சிருக்காங்க. அதனால க எந்த ஒரு விஷயத்திலையுமே பொறாமை இல்லாமல் அல்லாஹ் நமக்கு கொடுத்ததிலிருந்து திருப்தி பெற்று அது மூலியமா நம்ம என்னென்ன நல்லது செய்யலாம் அப்படிங்கிறதா யோசிக்கணுமே தவிர நம்ம கிட்ட இல்லாததை பற்றி அடுத்தவங்கள்ட்ட இருக்கிறத பற்றி என்னன்னைக்கும் நம்ம பொறாமப்படக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையான ஒரு விஷயம். இதை வந்து ரசூலா நமக்கு எச்சரித்து தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா எப்படி நெருப்பு விறக தின்றுடுமோ அதே போல நற்செயல்களை இந்த பொறாமையானது தின்றுடும் அப்படின்னு. அடுத்து தீங்கிழைக்க கூடாது. யாருக்கு அப்படின்னு கேட்டா, ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமின் சகோதரன், அவனுக்கு அவன் அநீதி இழைக்கவும் மாட்டான். ஒரு முஸ்லிம் மற்றொரு முஸ்லிமின் சகோதரனாவான், அவனுக்கு அவன் அநீதி இழைக்கவும் மாட்டான். ஒருவர் இன்னொருவருக்கு அநீதி இழைக்கிறதுல ரொம்ப ரொம்ப அஞ்சிக்கணும். அடுத்தது நல்லதையே நினைக்கணும். ஏன்னா ரசூலா சொல்லும்போது, உங்களில் ஒருவர் தமக்கு விரும்புவதையே தம் சகோதரனுக்கும் விரும்பாதது வரை நீங்கள் ஈமான் கொண்டவராக ஆக மாட்டார். நம்ம எந்த ஒரு நல்ல விஷயத்த நம்ம விரும்புகிறோமோ, எது வந்து ந நமக்கு நடக்கக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோமோ அதை தான் அடுத்தவங்களுக்கும் நம்ம நினைக்கணும். நமக்கு மட்டும் நடக்காமல் இருந்தால் பரவாயில்ல, அடுத்தவங்க எப்படி போனால் என்ன அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லாமல், நல்லது எல்லாமே நம்மள்கிட்ட இருக்கட்டும், எதெல்லாம் நமக்கு பிடிக்காதோ அதெல்லாம் அடுத்தவங்கள்ட்ட கொடுத்துரும் அப்படிங்கிற எண்ணமும் இல்லாமல், நம்ம என்ன ஆசைப்படுறோமோ, நமக்கு என்ன வேணும்னு நினைக்கிறோமோ, நம்ம என்ன விரும்புகிறோமோ அதை தான் அடுத்தவங்களுக்கும் நம்ம நினைக்கணும். அப்படி இருக்கிற வரைக்கும் நிச்சயமாக நமக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை. ஒருவேளை இதுக்கு மாற்றமாக நினைக்கும் போது அப்பேற்பட்டவங்க ஈமான் கொண்டவராக ஆக மாட்டாங்க அப்படின்னு ரசூலா நமக்கு எச்சரிச்சிருக்காங்க. எனவே இந்த அனைத்து செயல்களையும் நம்முடைய வாழ்க்கையோட நெறியாக கொண்டு நிச்சயமாக ஈருலகிலும் வெற்றி பெறுவோமாக. ஆமீன். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.